இயேசு கிறிஸ்துவும் நானும்.
இன்றைய வேத வாக்கு மத்தேயு 6:33. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்கின்றார். ஆம், நான் உலக பிரகாரமான கவலையை விட்டுவிட்டு ஆண்டவரை முதலாவது தேட வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடைய தினத்திற்காக கவலைப்படும் என்று ஆண்டவர் சொல்கின்றார். அதனாலே நாம் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் ஆண்டவர் சார்ந்து ஆண்டவருக்கு முதலிடம் கொடுத்து நாம் காரியங்களை செய்வோம். அப்படி செய்யும்போது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறாக, நம்ம தேவைகளை சந்திக்கின்றவராக இருக்கின்றார். அதனாவது ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்போம். எல்லா சூழ்நிலையிலும், எல்லா நேரத்திலும், கவலை, கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லா நேரத்திலும் கூட ஆண்டவரை முதலாக வைப்போம். முதலாவது ஆண்டவரிடத்தில் போய் சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது ஆண்டவர் காரியங்களை வாய்க்க செய்கின்றவராக இருக்கிறார். Have a blessed day. God bless you. Give your heart to God, your hand to man. Thanks for watching.